இன்றைய செய்திகளை நாம் பார்க்கும் பொழுது, இஸ்ரேலின் முழுமையான காசா முற்றுகையின் கீழ் பலஸ்தீன குழந்தைகள் பட்டினியை எதிர்கொள்கின்றார்கள் என்ற பேரபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் உணவு மற்றும் பிற உதவி விநியோகங்களை தடை செய்வதால் குழந்தைகள் பட்டினி, நோய் மற்றும் இறப்பு அதிகரிக்கும் அபாயத்தை எதிர்கொள்கின்றார்கள் என்று யுனிசெஃப் கூறுகிறது. முற்றுகையிடப்பட்ட மற்றும் குண்டு வீச்சுக்கு உள்ளான கடலோர பகுதிக்கு உணவு, தண்ணீர் மற்றும் பிற முக்கிய பொருட்களை இஸ்ரேல் தொடர்ந்தும் தடுத்து வருவதால் காசா பகுதியில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன குழந்தைகள் பட்டினியின் அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபை தற்பொழுது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டுக்காக 9,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் உரிமைகள் நிறுவனமான யுனிசெஃப் வெள்ளிக்கிழமை நேற்று அறிவித்திருக்கிறது. மார்ச் மாத ஆரம்பத்தில் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் முழுமையான முற்றுகையை விதித்ததிலிருந்து நிலைமை மோசமடைந்திருக்கிறது. அங்கு எந்த விதமான உதவி பொருட்களோ உணவுப் பொருட்களோ கொண்டு செல்ல முடியாமல் இருக்கிறது. 2 மாதங்களாக காசா பகுதியில் உள்ள குழந்தைகள் இடைவிடாத குண்டு வீச்சுக்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இறக்கிறார்கள், பசியிலும் இறக்கிறார்கள். அத்தியாவசிய பொருட்கள், சேவைகள் மற்றும் உயிர் காக்கும் பராமரிப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கிறார்கள் என்று யுனிசெஃப் நிர்வாக இயக்குனர் கேத்தரின் ரசல் ஒரு அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றார். உதவி முற்றுகை, அதாவது தடை செய்கிறது இஸ்ரேல். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்லும் பொழுது அவர்கள் பட்டினி, நோய் மற்றும் இறப்பு அதிகரித்து வரும் அபாயத்தை எதிர்கொள்கின்றார்கள். இதனை நியாயப்படுத்த முடியாது என்று கேத்தரின் ரசல் தெரிவித்திருக்கின்றார், யுனிசெஃப் நிர்வாக இயக்குனர். மார்ச் 2ஆம் தேதி முதல் காசாவில் உள்ள பலஸ்தீனியர்களை அடைகின்ற எல்லா விதமான மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேல் தடுத்திருக்கிறது. இது சர்வதேச கண்டனத்தை தூண்டியிருக்கிறது. முற்றுகையின் மத்தியிலே அதன் உணவுப் பொருட்கள், காசாவிலே உணவுப் பொருட்கள் குறைந்து விட்டதாக கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் தெரிவித்தது. ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் நம்பியுள்ள சேரிட்டி ஆர்கனைசேஷன்ஸ்கள் செய்கின்ற சமூக சமையல் அறைகள் மூடப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அவர்களுக்கு உணவே இல்லை. இப்பொழுது இருக்கிற பிரச்சனை, உணவு சத்தானதா இல்லையா, அல்லது புதுசா பழசா, நல்லதா கெட்டதா என்று நாங்கள் கேட்பதில்லை. அதுவே ஒரு ஆடம்பரமாக இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாங்கள் எங்கள் குழந்தைகளின் வயிற்றை நிரப்ப விரும்புகிறோம் என்று இடம்பெயர்ந்த பாலஸ்தீன பெற்றோர் சமீபத்தில் அம்னஸ்டி இன்டர்நேஷனலுக்கு இந்த நெருக்கடி குறித்து தெரிவித்திருக்கின்றார்கள்.
எங்களுடைய குழந்தைகள் பசியோடு இறப்பதை நாங்கள் விரும்பவில்லை என்று பாலஸ்தீன பெற்றோர்கள் கதறி அழுகிறார்கள். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவிக்க பாலஸ்தீன குழுவான ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுப்பதே அதன் நோக்கம் என்று இஸ்ரேல் அரசாங்கம் கூறுகிறது. ஆனால் இந்த ஆண்டு ஆரம்பத்தில் ஒரு சிறிய கால போர் நிறுத்தத்திற்கு பின்னர் பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய கைதிகளுக்கு பதிலாக மாற்றப்பட்டதில் இருந்து மேலும் விடுதலைகளுக்கு எந்த விதமான வழியும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் ஹமாஸினுடைய அதிகாரி ஒருவர் அப்துல் ரஹ்மான் ஷாதித் வெள்ளிக்கிழமை குறிப்பிடும் பொழுது, நேற்று குறிப்பிடும் பொழுது, இஸ்ரேல் பட்டினியை பசியை பாலஸ்தீனர்களுக்கு எதிராக வேண்டுமென்றே ஒரு போர் ஆயுதமாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த பாலஸ்தீன குழந்தைகள் குண்டுகளால் மட்டுமல்ல, பால் பற்றாக்குறையாலும் இறக்கின்றார்கள் என்று ஷாதித் குழுவின் டெலிகிராம் சேனலில் வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றில் அவர் தெரிவித்திருக்கிறார். சட்ட வல்லுநர்கள் மற்றும் மனித உரிமை குழுக்கள் ஆக்கிரமிப்பு சக்தியாக, ஒரு ஆக்கிரமிப்பு நிலைமையாக காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு உணவு மற்றும் பிற உதவிகள் வழங்க இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தின் கீழே கடமைப்பட்டுள்ளது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றன. இந்த முற்றுகை 4வது ஜெனீவா சட்டத்தை மீறுவதாக அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். உலகளாவிய பட்டினிக்கான கண்காணிப்பு அமைப்பு ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு கட்ட நிலைமையின்படி IPCயின் படி அனைத்து வயதுடைய எல்லா வயதுடைய லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் காசாவில் அதிக அளவு உணவு பாதுகாப்பின்மையை அனுபவித்து வருகின்றார்கள். அவர்களுக்கு உணவு கிடைப்பதே பெரும் சிரமமாக இருப்பது என்று IPC தெரிவிக்கிறது. பாலஸ்தீன அரசாங்கம் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் வலையமைப்பின் இயக்குனர் அம்ச ஷாபா தெரிவிக்கும் பொழுது, ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான பொருட்கள், சுகாதார வசதிகள் எதுவும் இல்லை என்றும் மோசமடைந்து வருவதாகவும் அல் ஜசீரா நியூஸிடம் தெரிவித்திருக்கின்றார். இந்த குழந்தைகளுக்கு உணவுப் பொருட்கள் அல்லது வேறு பொருட்கள், மருந்துகள் எங்களிடம் எதுவுமே இல்லை என்று காசா நகரத்தைச் சேர்ந்த ஷாபா தெரிவித்திருக்கின்றார். வரும் சில நாட்களிலே அதிக உயிரிழப்புகள் ஏற்படும் என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு காசாவில் உள்ள ஃபெய்த் லஹியாவில் உள்ள கமலாத்துவான் மருத்துவமனையில் டாக்டர் அகமது அபு நசீர் தெரிவிக்கும் பொழுது, இந்த இஸ்ரேலின் முற்றுகை நிலைமை காரணமாக முன்னெப்போதையும் விட நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளது என்று சொல்கின்றார். குழந்தைகள் வளர்ந்து வரும் நிலையில் இருக்கிறார்கள். புரதம், கொழுப்பு, ஊட்டச்சத்துக்கள் அவர்களுக்கு தேவைப்படுகின்றன. ஆனால் காசா பகுதியில், வடக்கு பகுதியிலே இது கிடைக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். காசா சுகாதார அமைச்சகத்தின் புள்ளி விவரங்களின்படி 2023 அக்டோபரில் காசா மீதான இஸ்ரேலின் போர் ஆரம்பித்ததிலிருந்து 52,400க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்தது, காசாவுக்கு உதவி கப்பல் ஒன்று நேற்று சென்ற பொழுது இஸ்ரேல் அதன் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. பின்னர் அது தீப்பிடித்து எரிந்திருக்கிறது. ஆகவே எந்த விதமான உதவி பொருட்களும் அங்கு செல்வதற்கு இஸ்ரேல் தடை விதித்திருக்கிறது. காசா நோக்கி செல்கின்ற ஒரு உதவி கப்பல் ட்ரோன் தாக்குதலில் பாதிக்கப்பட்டு தீப்பிடித்ததாக பணியாளர்கள் கூறியதை அடுத்து இது ஒரு துயரமான சமிக்ஞையை உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் இந்த 2 மாத கால உதவி தடையை உடைக்க முயன்ற ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பலில் 30 உதவி பணியாளர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆகவே இது முக்கியமான ஒரு தாக்குதலாக இஸ்ரேல் சொல்கின்றது. ஆனால் அங்கு உதவி பொருட்கள் எதுவுமே சென்று சேராமல் தடுப்பதற்கான மிக முக்கியமான தாக்குதலாக உலகம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் மே மாதம் 2ஆம் தேதி சர்வதேச நீதிமன்றம் ICJ இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன பகுதியிலே ஐக்கிய நாடுகள் சபை நிறுவனங்கள் மற்றும் பிற நிவாரண குழுக்களை பணிபுரிய அனுமதிப்பது தொடர்பாக அதனுடைய முக்கியமான கடமைகள் என்ன என்பது குறித்து பொது விசாரணைகளை முடித்திருக்கிறது. இதற்கிடையில் China, France, Indonesia, Pakistan, Russia மற்றும் ஐக்கிய ராச்சியம் உள்ளிட்ட 40 நாடுகளின் வாதங்களை நீதிபதிகள் குழு திங்கட்கிழமை முதல் கேட்டிருக்கிறது, விசாரித்திருக்கிறது. டிசம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையால் கோரப்பட்டபடி நீதிமன்றம் பல மாதங்கள் யோசித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதாவது அக்டோபர் 7, 2023 அன்று காசா மீது இனப்படுகொலை போரை தொடங்கியதிலிருந்து காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் கடுமையாக கட்டுப்படுத்தியதற்காக இந்த நாடுகள் பங்கேற்ற பல நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. கடந்த 2 மாதங்களாக இஸ்ரேலே உணவு அல்லது மருந்து போன்ற அனைத்து உதவிகளையும் முற்றிலுமாக இஸ்ரேல் நிறுத்தி வைத்திருக்கிறது. பட்டினி, மருத்துவ மற்றும் மருத்துவ நெருக்கடிகளை அது மிகவும் துரிதப்படுத்தி இருக்கிறது என்று கண்டனத்தை உலக நாடுகள் தெரிவித்திருக்கின்றன. விசாரணைகளிலிருந்து எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகளிலே மக்கள் என்ற முறையிலே, பொதுமக்கள் என்ற முறையில் பலஸ்தீனியர்களை பட்டினி வாட்டி எடுக்கிறது என்று உலக நாடுகள் கண்டித்திருக்கின்றன. ஒரு ஆக்கிரமிப்பு சக்தியாக இஸ்ரேல், குறிப்பாகவே இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குகின்ற காசாவில் உள்ள மக்களுக்கு உதவி நிறுவனங்கள் உதவி வழங்க அனுமதிக்க வேண்டும் என்பதில் ஒருமித்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் அந்த மக்களை ஒரு முற்றுகைக்குள் வைத்திருக்கிறது. குறிப்பாக பலஸ்தீனம் முழுமையாக, காசா முழுமையாக தங்களுடன் கட்டுப்பாட்டில் வரும் வரை, அதனை கைப்பற்றும் வரை இந்த முற்றுகை தொடரும் என்று இஸ்ரேல் விடாப்பிடியாக இருக்கிறது. இதற்கிடையில் தற்பொழுது ஏற்பட்ட இஸ்ரேலினுடைய காட்டு தீ 30 ஏப்ரல் 2025 தற்போது வரை மேற்கு கரை, பலஸ்தீனம் போன்ற பகுதிகளில் பெரும் அழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. 6170 ஏக்கர் நிலப்பரப்பு முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மரணமற்ற காயங்கள் 45க்கும் அதிகமாக இருக்கும் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 10,000 இஸ்ரேலியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையில் இந்த காட்டு தீக்கான காரணத்தை இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். அது என்ன விஷயம் என்றால், மரங்களையும் தாவரங்களையும் கொண்டாடுகின்ற துபிஷ்வத் என்கின்ற ஒரு நிகழ்வு இருக்கிறது. யூத தேசிய நிதியம் இஸ்ரேலில் 240 மில்லியனுக்கும் அதிகமான மரங்களை நட்டிருக்கிறது. தூபிஷ்வத் ஊடாக நட்டிருக்கிறது. இந்த மரங்கள் பல கனடா பூங்கா போன்ற மக்கள் தொகை இல்லாத பாலஸ்தீன கிராமங்களில் நடப்படுகின்றன. அதற்கு பேர் கனடா பூங்கா. இஸ்ரேல் பைன் மரங்களை நடுகிறது. என்ன விஷயம் என்றால், அங்குள்ள ஒலிவ் மரங்கள் மிக நீண்ட காலம், சிலதுகள் 1000 வருஷம் ஒலிவ் மரங்கள் எல்லாம் மிக நீண்ட காலம் அங்கிருக்கும். அந்த இடங்களில் உள்ள ஒலிவ் மரங்களை எல்லாம் வெட்டி எறிந்து விட்டு அந்த மக்களை, முஸ்லிம் மக்களை அங்கிருந்து வெளியேற்றி விட்டு பைன் மரங்களை இஸ்ரேல் நட்டிருக்கிறது. ஆகவே பைன் மரங்கள் உடனடியாக தீப்பற்றும் அபாயம் இருக்கிறது. இதனால் பல் உயிர் குறைகிறது, காட்டு தீ அபாயம் அதிகரிக்கிறது. குறைந்தபட்சம் அரசு மற்றும் பொது ஆய்வுகளின் பின்னணியில் உள்ள புள்ளி விவரங்களின் படி அதிகமாக எரியக்கூடிய பைன் மரங்களை அதிகமாக நம்பி இருப்பது சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு உகந்தது அல்ல என்று பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இஸ்ரேலிய எழுத்தாளர் சூசன் கூட இது தொடர்பாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பைன் மரங்களை நடாமல் ஒலிவ் மரங்களை நடலாம், வேறு மரங்களை நடலாம் என்று அவர்கள் ஆலோசனை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அரபு மக்களினுடைய இருப்பின் தடயங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒலிவ் மரங்களை எல்லாம் வெட்டி எறிந்துவிட்டு பைன் மரங்கள் நட்டு தற்பொழுது இஸ்ரேல் தனக்கு தானே தந்தலையில் மண்ணை வாரி போட்டுக் கொண்டது. இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் மீண்டும் வரக்கூடாது என்பதற்காகவும் ஒலிவ் மரங்கள் போன்ற பூர்வீக இனங்கள் பைன் மற்றும் சைப்ரஸ் மரங்களால் மாற்றப்பட்டன என்று உள்ளுக்குள்ள எழுத்தாளர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். பைன் மரங்களை தேர்ந்தெடுப்பது காட்டுத்தீ நிலைமைகளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மரங்கள் இந்த பகுதிக்கு உகந்தது அல்ல என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது புரிகிறதா ஏன் இந்த காட்டுத்தீ தொடர்ந்து விளாசி எரிகிறது என்று?
ஜெருசலேம் மலைகளில் காட்டுத்தீ ஒரு பொதுவான நிகழ்வாக இருக்கிறது. 1987 மற்றும் 2009 இடையில் இந்த பகுதியில் 4000 காட்டுத்தீ சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அவற்றில் பெரும்பாலானவை குறைந்த பகுதிகளைத்தான் பாதித்திருக்கின்றன. ஆனால் இம்முறை மிகப்பெரிய பகுதிகளை அது பாதித்திருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முஸ்லிம்களை அங்கிருந்து அகற்றிவிட்டு யூதர்களை குடியமர்த்துகின்ற திட்டத்தின் கீழ் மிக பெரும் அழிவை இஸ்ரேல் செய்கிறது என்று விமர்சகர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம்.